அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக ஒரு குற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து உங்கள் வாட்ஸ்அப்லையோ டெலகிராம்லையோ ஒரு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அது கீழே வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோஸை வந்து இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இல்லாட்டி ஏதாவது ஒரு லிங்க் அட்ரஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இல்லை லிங்க் கோடு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று கேட்டு அந்த ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ஃப்ரெண்டு தான் அனுப்பியிருக்காருன்னு நினச்சி நீங்கள் வந்து அந்த லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக உங்கள் வாட்ஸ்அப்போ அல்லது டெலகிராம் அக்கௌண்ட்டோ ஹேக் ஆகிடும். ஹேக் ஆகிட்டு நீங்கள் என்னென்ன கான்டாக்ட்ஸ் வச்சுருக்கீங்களோ அத்தனை கான்டாக்ட்ஸுக்குமே ஹாய் மெசேஜோட இந்த லிங்க் வந்து போயிடும். ஸோ அந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் தான் அனுப்பியிருக்கீங்க, உங்கள் ஃபோன்லேருந்து தான் எங்களுக்கு ஹாய் மெசேஜ் வந்திருக்கு, நீங்கள் தான் ஏதோ ஒரு ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் அனுப்பியிருக்கீங்க, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அது ஃப்ரெண்டோட தானே அப்படின்னு நினச்சி அவங்க லிங்க் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ யார் வந்து அந்த லிங்கை டச் பண்ணுறாங்களோ இமீடியட்டாக அவங்களுடைய வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டோ அல்லது டெலகிராம் அக்கௌண்ட்டோ இமீடியட்டாக ஹேக் ஆகி அவங்க வேறு இந்த ஃப்ராட்ஸ்டரோட கண்ட்ரோலுக்கு அந்த இது போயிடுது, அந்த சோஷியல் மீடியா போயிடுது. ஸோ அவங்க வந்து நாளைக்கு அந்த அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு அர்ஜென்ட், எனக்கு ஏதாவது காசு வேணும், அதாவது அமௌண்ட்டு வந்து பே பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மணி லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இதுக்கான ரிக்வெஸ்ட்லாம் இப்போ கொடுத்து இதுக்கான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்கேமர்ஸ் யார் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு இருக்கோம். பட் நம்ம வந்து எதுவுமே வந்து ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த யாருன்னு கண்டுபிடிச்சி நம்ம ஏதாவது ஏமாந்து பணம் லாஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு அக்யூஸ்டை தேடி அலையிறதுக்கு பதிலாக நம்ம முன்னாடியே விழிப்புணர்வாக இருந்துட்டா இந்த ஒரு கிரைமவே நம்ம தவிர்த்திட முடியும். ஸோ இது மாதிரியான குற்றங்கள் இப்போ இந்த 2 நாளாக நமக்கு புகார் வந்துகிட்டே இருக்கு. அதனால எல்லா பொதுமக்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு ஏதாவது ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஹாய் மெசேஜ் வருது, ஏதாவது டவுன்லோட் பண்ணுங்க, ஏதாவது கிளிக் பண்ணுங்க அப்படின்னு லிங்க் வந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த லிங்கை யாருமே நீங்கள் டச் பண்ண வேண்டாம். இந்த மாதிரியான ஒரு கிரைம் இப்போது சமீபமாக போயிட்டுருக்கு. அதனால் எல்லாருக்குமே இது ஒரு விழிப்புணர்வு. இதை வந்து நீங்கள் மட்டும் தெரிஞ்சுட்டு வச்சுட்டு இருக்காதீங்க. இதை பார்த்த உடனே எல்லா உங்கள் நண்பர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, அக்கம் பக்கம் எல்லாருக்குமே தெரிவிங்க. இந்த நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் தொட்டாச்சுன்னா உங்கள் ஹேக் ஆயிடுச்சுன்னா உங்கள் அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே அந்த ஹாய் மெசேஜ் போயிடும். அப்போ எல்லாருமே நீங்கள் தான் அந்த மெசேஜ் அனுப்பியிருக்கீங்கன்னு நினச்சி அது ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அப்படி ஹேக் ஆயிடுச்சுன்னா உங்கள் வாட்ஸ்அப்போ அல்லது இன்ஸ்டாகிராமையோ டெலகிராமையோ யாராவது வேற ஒருத்தர் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சி, ஒரு பணம் கொடுங்க, ஒரு இதுக்கு காசு வேணும் அப்படின்னு உங்கள் நண்பர்கிட்ட கேட்டு பணம் பறிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால இது கொஞ்சம் விழிப்புணர்வாக பார்த்து நடந்துக்கங்கன்னு சொல்லி அந்த சைபர் கிரைம் காவல்துறை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த விழிப்புணர்வு கொடுக்குறோம். நீங்கள் எல்லாருமே அது விழிப்புணர்வோடு நடந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம்.